ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ மகா காலன் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ மகா காலனே போற்றி போற்றி. காலம் என்றும் காலன் என்றும் அறியப்படும் தன்மையினை ஏற்றுள்ள மகா காலன் உரைக்கின்றேன். இப்பூமி கிரகமானது மானுட உயிர்களை ஏற்று இயங்குகின்றது. சதுர் யுகங்களாக அனைத்து உயிர்களுக்காகவும் தாவரமாக வளர்ந்து பூக்களாய் மலர்ந்து காய்களாகவும் கனிகளாகவும் பல்வேறு உணவுப் பொருட்களாகவும் விரிந்து செயல்புரிந்த பூமி கிரகத்தினை விடுவிப்பதே ஸ்ரீ மகா காலனாகிய எமது பணியாகும். மூலம் அறிந்து செயல்படவே யாம் முனைந்திடுவோம். யாம் ஆதிசிவனின் அம்சம் அன்று, யாமே ஆதிசிவனாகவும் ஆதி மகாசிவனாகவும் விளங்கிடுவோம். அனைத்து தெய்வங்களின் இயக்கமும் மகா காலனின் இயக்கத்திற்குள் அடங்கிவிடும். ஏனெனில் யாமே காலம் ஆவோம். காலத்தின் அதிபதியாகிய கால பைரவரை யாமே செயலாற்ற பணித்துள்ளோம். காலன் என்பதும் எமது நாமமே. ஏனெனில் கால பைரவரின் இயக்கம் என்பது காலம் சார்ந்தது. சதுர் யுகங்களை நிறைவு செய்திட்ட கால பைரவரின் பணி நிறைவுற்றது. அதன் பொருட்டே கால பைரவரும் ஓய்வினை ஏற்று ஒடுங்குகின்றார். எமது விரிதல் என்பது மூலம் அறிந்து செயல்புரிவது என்பதாகும். பூமியில் வாழ்கின்ற உயிர்களை விடுவிக்க வேண்டும் எனில் பூமியினையே இயங்கா தன்மைக்கு உருமாற்றிடல் வேண்டும். பூமியினை உருமாற்றினால் அதனில் வாழ்கின்ற உயிர்கள் எளிதாய் விண்ணேறிடும், அன்றி அழிவினை ஏற்கும்.
அதன் பொருட்டே யாம் இயங்கிட முற்படுகின்றோம். ஸ்ரீ மகாகாலனாகிய யாம் இத்தருணத்தில் புவி பிரவேசம் கண்டு மா மகா சக்தி மண்டல கோபுரத்தின் மையப் புள்ளியில் நிலைத்துள்ளோம். மகா காலேஸ்வரராக நிலைத்து பூரண இயக்கத்தினையும் ஏற்றுள்ளோம். எமது தன்மை என்பது இயக்கத்தினை அழித்து இயங்கா தன்மைக்கு உருமாற்றுவது ஒன்றே. பூமியின் இயக்கத்தினை ஒடுக்கும் காலனாய் யாம் செயல் புரிந்திடுவோம். சிவத்துவம் நிறைந்த இயக்கமானது மலரத் துவங்கி உள்ளது. இயக்கத்தின் எரிபொருள் ஒன்றே மாற்றம் அடைந்திடும். இயக்கம் என்பது தடையுறாது. புவியானது உயிர் சக்தியினால் இயங்கிய நிலையினை அழித்து ஆன்ம சக்தியாகிய சிவ சக்தியினால் இயங்கிட யாமே உறுதுணையாக செயல்புரிவோம். ஸ்ரீசக்கர தியான நிலைகளை துல்லியமாய் மேற்கொண்டிட அனைவருக்கும் யாம் உதவிடுவோம். காலம் என்பது மனிதர்களின் அறிவினில் மாத்திரமே நிலைத்துள்ளது. உணர்வினில் காலம் என்பது முற்றிலும் மாறுபடும். உணர்வினால் கண்ணுறுகையில் காலத்தினை அளக்கவும் இயலாது, உணர்ந்து தெளிவுறவும் இயலாது. காலம் என்பது பல அங்கங்களாக உருக்கொள்ளும் தருணத்தில் அதன் ஒரு துளி சாராம்சங்களை உணர்ந்திடலாம். முழுமையான காலத்தினையும் உணர வேண்டும் எனில் காலத்தினை விடுத்தே பயணிக்க வேண்டும். ஸ்ரீ மகா காலனாகிய யாம் ஏன் இத்தருணத்தில் இயங்குகின்றோம் என்றும் அதன் தாத்பரியங்கள் மற்றும் பலன்கள் குறித்தும் அறிய வேண்டும். ஒவ்வொருவரது சிரசினிலும் உள்ள மகா காலன் எனும் ஈசத்துகள் குறித்தும் அறிய வேண்டும். எமது இயக்கத்திற்கு இருவேறு காரணங்கள் உண்டு. ஒன்று சக்திகளான தேவியர்களின் ஒடுக்கம், மற்றொன்று ஆதி சிவனாரின் அழைப்பு. பூமியானது புனரமைக்கப்படல் வேண்டும் எனும் காரணத்தினாலும் யாம் இயங்கத் துவங்கி உள்ளோம். ஸ்ரீசக்கர தியானங்களை மேற்கொண்டு மானுடர்களாகிய அனைவரும் மிக உன்னத பணியினை ஏற்றுள்ளீர்கள்.
காலத்தின் மாற்றங்களுக்கு காரணமான மானுட ஆன்மாக்கள் பூரணத்துவம் அடைந்த இறை அருளினைப் பெற்ற ஆன்மாக்கள் என்றே உணர வேண்டும். ஒடுக்கம் என்பது எளிதான செயல் அல்ல. தேவியர்களின் ஒடுக்கம் என்பது வெப்ப சக்தி வாய்ந்த அணுக்களின் ஒடுக்கமாகும். அணுக்களின் பிளவினைக் காட்டிலும் சேர்க்கை என்பது அதீதமான எரிபொருளினையும் இயங்கு சக்தியினையும் உருவாக்கும் வல்லமை பெற்றது. தேவியரின் ஒடுக்கத்திற்காக உருவாகும் ஸ்ரீசக்கர தியான வழிபாடுகள் என்பது காலத்தினையே ஒடுங்கச் செய்துள்ளது. துரித கால மாற்றத்திற்கும் வழிவகை கண்டுள்ளது. மானுடர்களின் ஆன்மாவினில் உள்ள எண்ணற்ற பாதரச கருப்பொருளில் ஓர் துளியாய் வீற்றிருக்கும் சிவத்துளியே மகா காலன் எனும் துளியாகும். மகா கால பைரவரின் அம்சமும் ஆற்றலும் பொருந்திய இத்துகளானது ஆதி சிவனாரைப் போன்றே மூலத் துகளாகும். சிறைப்பட இயலாத துகள் என்றும் சிரசினில் உட்பிரவேசம் புரியாத துகள் என்றும் உணர வேண்டும். ஞான அணுக்களாய் வீற்றிருக்கவும் மகா காலன் எனும் துகளினால் இயலாது எனில் இத்துகளின் பணி யாது? ஸ்ரீ மகாகாலன் எனும் துளியானது மூலத்துகள்களில் ஒன்றாகும். சில மூலத்துகள்கள் என்பன ஞான அணுக்களாகவும் இயங்காது, சிறைப்பட்டு விடுதலை அடையும் செயலினையும் ஏற்காது. மகா காலன் எனும் ஆன்ம துகளானது மூல மைய ஆன்ம துகளாகும். சிரசினை கடந்த ஒளிப்பாலத்தினில் வழிகாட்டியாய் விளங்கும் துகள் ஆகும். மகா காலன் எனும் துகளானது ஒவ்வொரு மானுட பிறவியின் இறுதியிலும் சிரசினை நெருங்கியே நிலைத்து மரணிக்கும் தேகத்திலிருந்து உயிரினையும் சிறைப்பட்ட ஒவ்வொரு அணுக்கருக்களையும் ஈர்க்கும் பணியினை ஏற்கும். மகா காலன் எனும் துகளுக்கு சிறைப்பட்ட துகளினையும் ஈர்த்து செயல்புரியும் தன்மை உண்டு. எனினும் ஒரு மனிதனின் இறுதி பிறவியில் மாத்திரமே சிரசினுள் உட்பிரவேசம் புரிந்து குருதியில் உருகிக் கலப்புற்று இயங்கிட முற்படும். எனில் இறுதி பிறவியினை ஏற்றுள்ள அனைவரும் உங்களது சிரசினில் மகா கால பாதரச துகள் உருகி உட்கலப்பதனை உணருங்கள். மகா கால பாதரச துகள் என்பது உருகி உட்கலந்தால் மாத்திரமே முக்தி எனும் நிலை சாத்தியமாகும். பிறவிச் சுழலிலிருந்து விடுபட வேண்டும் எனில் ஒரு மனிதனின் மகா கால பாதரச துகள் சிரசினை அடைந்து உருக வேண்டும். முக்தி எனும் நிலைக்கு மூல காரணமாகவும் அமைவது இத்துகள் ஒன்றே. ஸ்ரீ மகாகாலேஸ்வரியின் ஒடுக்கம் இத்தருணத்தில் நிகழ்ந்தேறிடும். ஸ்ரீ சக்கர மைய பிந்துவில் எண்ணற்ற தேவியர் அனுதினமும் ஒடுங்கி வரும் நிலையில் ஸ்ரீ மகாகாலேஸ்வரியாகிய அன்னையே இத்தருணத்தில் ஒடுங்கிடுவார். பூமி கிரகம் என்பது மகா காலேஸ்வரியினையே மைய இயங்கு ஆற்றலாக ஏற்று இயங்கிடும். இத்தருணத்தில் மனிதர்களின் சிரசினில் தேவியானவர் ஒடுங்குவதினால் பூமியின் இயக்கமும் மெல்ல மெல்ல ஒடுங்கத் துவங்கிடும். இதனை அனைவரும் கண்டுணர வேண்டும். சிரசினில் நிகழ்கின்ற மாற்றங்களை உணருங்கள். ஸ்ரீ மகாகாலனாகிய யாம் ஸ்ரீ சக்கரங்களை இருத்தி தேவியர்களின் ஒடுக்க நிகழ்விற்காகவும் கருணை வாயில் திறவு கொள்ளவும் பூஜிக்கின்ற அன்பு ஆன்மாக்களின் சிரசினில் உள்ள மகா காலன் எனும் துகளோடு நேரிடை ஒளி இழை தொடர்பினை ஏற்றிடுவோம். ஒளியினால் உருக்கொண்டு தொடர்பு நிலைகளை அருள்வதன் மூலம் ஒவ்வொருவரின் சிரசினிலும் மகா காலன் எனும் துகள் உருகி ஒளியினை உமிழத் துவங்கிடும். இதன் மூலம் குருதியில் உயர்வான ஆற்றல்கள் பரவிடும். மகா காலன் எனும் துகள் உருகி குருதியில் உட்கலப்பதினால் குருதியில் உள்ள பாதரச தன்மை என்பது அதிகரிக்கும்.
வெள்ளை அணுக்கள் மற்றும் சிவப்பு அணுக்களை உள்ளடக்கிய குருதியில் எண்ணற்ற மென்பொருட்களும் உண்டு. எனினும் குருதியில் உள்ள அதிமுக்கிய அடித்தளமான மஞ்சள் வண்ண நீர்மமானது மகா காலனின் ஆற்றல்களோடு கலப்புற்று தனது நிறமி எனும் தன்மையினை நீர்க்கச் செய்துவிடும். குருதியில் சிவந்த நிறத்திற்கு மூல காரணமான மூலப்பொருட்கள் யாவும் அடிப்படை மஞ்சள் நிற ஆற்றல்களிலிருந்தே வெளிப்படுகின்றது. ஈர்ப்பு விசையினை உடைய குருதியின் அடிப்படை மஞ்சள் வண்ண ஆற்றல்களில் மகா கால துகளானது உருகி உட்கலக்கும் தருணம் குருதியின் நிறமிகளை உருவாக்கும் நொதிகள் யாவும் மகா கால பாதரச துகளின் உருகிய அமிலத்தினால் தனது நொதித்தன்மையினை இழக்கும். மேலும் நீர்த்த குருதியாகவும் உருமாறும். தனது நிறத்தினை இழந்து தூய வெண்மை நிறத்தினையும் ஏற்கும். மகா கால ஆன்மத்துகள் என்பது உருகினால் பாதரச ஒளித்தன்மை என்பது குருதியின் நீர்த்த திரவ பொருளான நொதிகளோடு கலப்புற்று நிறமிகளை அழிக்கும். அதன் பொருட்டே தூய வெண்மை நிற குருதியானது உருவாகும். அதன் மூலம் தேக உறுப்புகளின் இயக்கமும் தன்மையும் மாறுபடும். உடல் எடை குன்றும், உணர்வுகள் உத்தமமாகும். மெல்ல மெல்ல குருதியானது ஒளி ஆற்றலை உமிழ்கின்ற தன்மையினை ஏற்கும். உடலும் உள்ளமும் பொலிவுறும். இறையினை உணரும் தன்மை உருவாகும். திரைகள் பலவும் மறைந்திடும். மகா காலனே போற்றி என்றே பன்முறை உரைத்து உடலினையும் உள்ளத்தினையும் தூய்மையுறுத்திட முற்படுங்கள். காலமே பொன்னான ஆற்றல்களை பொழியும். ஸ்ரீ மகா காலனின் தீர்க்கமான ஆசிகள்.